இரவிலும் கிராம பகுதி மக்களுக்கு ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை செய்து வரும் வனத்துறையினர். வனப்பகுதியை ஒட்டிய கிராமங்களில் சிறுத்தை நடமாட்டத்தை கண்டறிய கண்காணிப்பு கேமரா. வேலூர் மாவட்டம் gudiyatham அருகே வன எல்லையில் உள்ள கிராமத்திற்குள் நுழையும் சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்டறிய வனத்துறை சார்பில் கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. gudiyatham வனச்சரகம் கள்ளப்பாடி காப்புக்காடு அருகே உள்ள காந்தி கணவாய் கிராம பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக கூறப்படுகின்றது. மேலும் நேற்று ஒன்று குட்டியை கடித்து குதறியது. இதையடுத்து சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்காணிக்க இன்று வனப்பகுதியொட்டி கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டது. இதையடுத்து gudiyatham வனத்துறையினர் காந்தி கணவாய் கிராமத்தில் பொதுமக்கள் யாரும் வனப்பகுதிக்குள் செல்லக்கூடாது, கால்நடையை மேய்ச்சலுக்காக வனப்பகுதிக்குள் அனுப்பக்கூடாது, இரவு நேரங்களில் நிலத்தில் யாரும் தங்கக்கூடாது என மாலை முதல் தொடர்ந்து இரவு வரை ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். மேலும் அந்த பகுதியில் தீவிர கண்காணிப்பிலும் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர்.